ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சமையல் புதிது இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சாதம் சப்பாத்தி இட்லி தோசை ரொட்டி ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறேங்க இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அதில் ஆல்ற ஆப்ஷன் வரும் அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம் இப்போ சைட் செய்கிறதுக்கு செய்யறதுக்கு சாரில் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கேன் கருவேப்பிலை பார்த்திங்கன்னா முத்தன கருவேப்பில இல்லாமல் கொஞ்சம் இலசான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க அப்போ தான் துவையல் நல்லா சுவையாக இருக்கும் அதே மாதிரி அரைக்கும் போது நல்லா மசிஞ்சி வரும் அதனால கொஞ்சம் இலசான கருவேப்பிலையாக எடுத்துக்கங்க இப்போ ரெண்டு பிடி கைப்பிடி கருவேப்பிலையை நல்லா சுத்தமாக அலசிட்டு மிக்சி ஜல்லாம் சேர்த்துருக்கேன் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துருக்கேன் காரத்துக்கு ஒன்றரை டீஸ்பூன் போல தனி தூள் சேர்த்துருக்கேன் புளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன் புளி சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை நைஸா நம்ம அரைச்சி எடுத்துட்டு வரலாங்க இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகுழுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன் சீரகம் ரெண்டு வரமிளகாய் ஒரு ஆறு பூண்டு பற்கள் தட்டிட்டு சேர்த்துருக்கேன் கூடவே ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய்த்தூள் அரைச்சு வச்சு சேர்த்துக்கலாங்க சேர்த்து நல்லா பண்ணிக்கங்க தண்ணியில எதுவும் சேர்க்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க இப்ப எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஈரப்பாதலாம் சட சடன்னு அடிக்குது அது மேலே தெரிக்கும் இந்த ஈரப்பாதம் நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் மேலே மூடி போட்டு இந்த மணத்தீயில நல்லா வதங்க விடலாங்க இப்போ இதனுடைய ஈரப்பாதம்லாம் போய் சட சடப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு சிம்மலை வச்சுருங்க ஃபுல் சிம்மலை வச்சுட்டு மறுபடியும் இதனுடைய ஈரப்பாதம்லாம் போய் வரட்டுங்க ஃபுல்லாக ஈரப்பாதெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும் அந்த மாதிரி பக்குவம் வர அளவுக்கு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அடுப்பு சிம்மிலே விட்டு நல்லா தொவையில் சுண்டை விடுங்க எந்த அளவுக்கு ஈரப்பாதம் இல்லாமல் சுருளை வச்சு எடுக்கிறோமோ அந்தளவுக்கு சீக்கிரம் இந்த தொவையல் கெட்டு பார்க்காது இப்போ ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா சுருண்டு வரட்டங்க இப்போ நம்மளுடைய கருவேப்பிலை தொகையில் ரெடி ஆகிடுச்சுங்க நல்ல ஈரப்பதெல்லாம் போயிட்டு நல்ல சுருண்டு வந்திருக்கு இந்த மாதிரி பக்குவம் வந்து லாஸ்ட்டாக ஒரு கால் டீஸ்பூன் வேலை வெள்ளம் இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க ரொம்ப ருசியாக இருக்குங்க சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தொகையில் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிக்கலாங்க இப்போ தொகையில் அப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வச்சு சாப்பிட்லாம் சீக்கிரம் கெட்டு போகாது சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த தொகையில போட்டு பிசந்து சாப்பிட்டீங்கன்னா அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்குங்க கருவேப்பில பிடிக்காதவங்களை கூட இந்த மாதிரி நீங்கள் துவையெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவேங்க வாரத்தில் ஒன்று இல்லை ரெண்டு நாள் இந்த கருவேப்பில தொகையில செஞ்சு சாப்பிட்டு பாருங்க இளநர பிரச்சனை உள்ளவங்க ரத்த சோக பிரச்சனை உள்ளவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கிட்டோன்னா உடனடி தீர்வு கிடைக்குங்க இந்த கருவேப்பில தொகையிலும் முறையில் இதே அளவு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அதில் ஆல்ட் ஆப்ஷன் வரும் அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி வணக்கம்